சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த பள்ளிக்கரணை ராம்சார் சதுப்பு நிலத்தில் கட்டிடம் கட்ட அனுமதி இல்லாத போது அமைச்சர் sekarbabu, அமைச்சர் தங்கம் தென்னரசு, தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா எல்லோரும் இணைந்து செய்த வேலைகள் தற்போது அம்பலமாகியுள்ளது. இது தொடர்பாக அறப்போர் இயக்கம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் பள்ளிக்கரணை சதுப்பு நில ராம்சார் தளத்திற்குள் எந்தெந்த சர்வே எண்கள் வருகிறது என்பதை அறப்போர் இயக்கம் வெளியிடவில்லை. ராம்சார் நிலத்தை பாதுகாக்க வேண்டிய தமிழ்நாடு சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறையின் கீழ் வரும் தமிழ்நாடு ஈரநில ஆணையம் தான் வெளியிட்டுள்ளது. அதையேதான் பெருநகர சென்னை வளர்ச்சிக் குழுமமும் வெளியிட்டுள்ளது. இந்த துறைகளுக்கு பிரிகேட் மோர்கன் திட்டத்தின் சர்வே எண்கள் நானூற்று ஐம்பத்தி மூன்று, நானூற்று தொன்னூற்றி ஐந்து, நானூற்று தொன்னூற்றி ஆறு, நானூற்று தொன்னூற்றி எட்டு ஆகியவை ராம்சார் தளத்திற்கு உள்ளே வருகிறது என்று நன்றாக தெரியும். சட்டப்படி ராம்சார் நிலத்திற்குள் எந்தெந்த கட்டுமானத்தையும் அனுமதிக்க கூடாது என்பதும் இவர்களுக்கு நன்றாக தெரியும். இருப்பினும் அமைச்சர் தங்கம் தென்னரசு தலைமையிலான சுற்றுச்சூழல் துறை பிரிகேட் நிறுவனத்திற்கு பதினைந்து ஏக்கர் அளவில் ஆயிரத்து இருநூற்று ஐம்பது அடுக்குமாடி வீடுகள் கட்ட சுற்றுச்சூழல் அனுமதி தருகிறது. அமைச்சர் sekarbabu தலைமையிலான பெருநகர சென்னை வளர்ச்சி குழுமம் கட்டுமான அனுமதி கொடுக்கிறது. அப்போதைய அமைச்சர் ponmudi தலைமையிலான வனத்துறை பொய்யான அறிக்கையை கொடுப்பது மட்டுமில்லாமல் தன் கட்டுப்பாட்டில் இருக்கும் ஈரநில ஆணையம் ராம்சார் நிலத்தை பாதுகாக்காமல் மக்களுக்கு துரோகம் செய்கிறது. இது அனைத்திற்கும் ஒரே காரணம் லஞ்சம் மற்றும் ஊழல். மக்களாகிய நாம் வெள்ளத்தில் எப்படி பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்லை, கொள்ளையடிப்பது மட்டுமே எங்கள் கொள்கை என்று தமிழ்நாடு திமுக அரசு இருப்பதால் தான். ஒரு பக்கம் முதலமைச்சர் ராம்சார் நிலத்தை பாதுகாப்பேன் என்று சொல்வார், மறுபக்கம் ராம்சார் நிலத்திலேயே இரண்டாயிரம் கோடி முதலீடு என்று அவரும் தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜாவும் பிரிகேட் நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள். ராம்சார் நிலத்தில் சட்டவிரோதமாக கட்டிடம் கட்டத்தான் இரண்டாயிரம் கோடி ரூபாய் புரிந்துணர்வு ஒப்பந்தமா என்ற சந்தேகம் வலுத்து வருகிறது. இத்தனை துறைகள் சம்பந்தப்பட்ட இந்த ஊழலில் இந்த துறைகளில் இருக்கும் யாராவது ஒரு ஐ ஏ எஸ் அதிகாரியோ ஒரு அமைச்சரோ நினைத்திருந்தால் கூட இந்த ஊழலை தடுத்திருக்கலாம். அந்த ஒருவர் கூட அரசில் இல்லாததான் கொடுமை. சுற்றுச்சூழல் பற்றி தினமும் ட்வீட் போடும் சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை செயலர் சுப்ரியா சாஹூ ஐ ஏ எஸ் இந்த சுற்றுச்சூழல் அனுமதியை ரத்து செய்வாரா? தனக்குத்தானே அப்பழுக்கற்ற அதிகாரி என்று சான்றிதழ் கொடுத்துக் கொண்டு சி எம் டி ஏ செயலர் பிரகாஷ் ஐ ஏ எஸ் கட்டுமான அனுமதியை ரத்து செய்வாரா? ராம்சார் நிலத்தில் எந்தவிதமான நிரந்தர கட்டுமானத்திற்கும் அனுமதி இல்லை என்பது தெளிவாக சட்டமாக இருந்தும் ராம்சார் நிலத்திற்குள் பிரிகேட் நிறுவனத்திற்கு சுற்றுச்சூழல் மற்றும் கட்டுமான அனுமதி அரசு துறைகள் வழங்கியது எப்படி என்ற கேள்வி முன்வைக்கப்படுகிறது. முதல்வருக்கு இதெல்லாம் தெரியாமல் நடக்கிறதா என்ற சந்தேகம் தற்போது அதிகரித்துள்ளது.